இந்த சூனா பானானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க
நீ சரியா வருவியா?
என்ன சரியா சொல்லிட்டாரியா?
வருவியா? அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனா பானா. விடுறா. போ போ, கூட்டம் போடாத, போ. போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
அங்க போய் சொல்லிருங்க. மத்திய முன்னாள் நிதி அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரம் அவருடைய 80வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சிவகங்கை வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டு 20 சுந்தரராஜன் அவர்களும், பந்தய கமிட்டி தலைவர் உடையார் அவர்களும், ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் முருகன் அவர்களும் மற்றும் மாநில மாவட்ட வட்டார காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளரும் இணைந்து துவக்கி வைக்கிறாரா? பாப்பா வாப்பா, அந்த பைக் யாரியா? சேர்த்துக்கிட்டா பைக் வாயா. ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள், 22 வண்டிகள், 22 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஏஎஸ் பிள்ளை, ராமநாதபுரம் மாவட்டம் முனுநீ காடமங்கலம் மனுநீதி தேவான். இரண்டாவதாக ஒன்றல்ல இரண்டல்ல, இரண்டாவதாக எக்கே செல்வமா சாமியாடியா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 23 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். இரண்டாவதாக மணக்கரை நவம்பர் தேனி மாவட்டம் கோம்பை வேல்முருகா. வேன்மெதுவா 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 தமிழ் சேர்த்துட்டு பைக்காரியா முன்னாடி வந்துருங்க. மூன்றாவது ஒன்று இருக்கிற கோட்டநத்தம்பட்டி, கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த தேவகோட்டை பிரசாத் மொபைல். ஒன்றல்ல இரண்டல்ல 22 மணி. வேன்படுமே வேன்படுமே வேன்படுமே. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் மனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டாவது ஒன்றிருக்கிறவர் மணக்கரை சேர்ந்த நவம்பரார், கோம்பை சேர்ந்த வேல் முருகா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபைல், மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் குமார், கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக சுப்பபாலா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தை பைக் வந்துருங்க. தம்பி எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. கதனக்குடி சிவசாமி முன்னாள் அமைச்சர் மேல செல்வனோட சேர்ந்த சத்திய மூர்த்தி. ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள். தம்பி பைக் வாங்க, பைக் பைக் வாங்க, பைக் வாங்க. அந்த புல்லட் புல்லட் எல்லாரும் வந்துருங்க. உள்ளூர் கமிட்டி, வெளியூர் கமிட்டி, எல்லா கமிட்டியும் வந்துருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். வேன்மெதுவா வேன்மெதுவா ராமநாத் சேஃப்டி அவன் தூக்கி கீழே வருவனே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மணக்கரை தவம் பெறுகிறார் கோம்பை சேர்ந்த வேல் முருகதார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையாரா, கோட்டநத்தம்பட்டி சுபபாலனா, தேவக்கோட்டை பிரசாத் மொபைலா, முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா.
பால் வாங்கி நான் முன்னாடி போய் டீயும் பலாரமும் பால் வாங்கி சவுந்தரபாண்டியனுக்கு
ஒன்றல்ல இரண்டல்ல 22 வண்டியார். 6 பரிசுகள் வழங்கப்படும். 6 பரிசுகள் வழங்கப்படும்.
முன்னாடி போய் டீயும் பால் வாங்கி டீயும் பலாரம் வாங்கி நம்மளே
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத். தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல், கோட்டநத்தம்பட்டி சுபபாலார். மூன்றாவது வந்து மாடு ராமநாதபுரம் மாவட்டம் வேன்மல்வா பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியுடைய மாடு மூன்றாவதாக.
4 எட்டாவது மாடம் வந்து
நான்காவதாக மணக்கரை சேர்ந்த தவம்பரர் கோம்பை வேல்முருகார். ஒன்றல்ல இரண்டல்ல 22 வடியார். ஐந்தாவதாக RSR காட்டு புலிய மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி VK Pandi Konar.
போட்டு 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 போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, தம்பி பைக் யாரு எல்லாரும் வந்துருங்க, வந்துருங்க, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
போட்டு போட்டு போட்டு
தம்பி சேப்புட்டி தட்டு வாங்கய்யா, பின்னாடி திரும்பி பாக்குற விழுந்தியன்னா மாடு வச்சு ஏறிடும். வந்துருங்க, நீங்க வாங்க முதல்ல, நீங்க அப்புறம் பாக்கலாம், முன்னாடி வாங்க, வந்துருங்க. வெள்ளை வெட்டி பல்சர் வெட்டி தம்பி எல்லாரும் வந்துருங்க. ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சொல்ல முடியாது தம்பி. அந்த வெள்ளச்சட்டி யாரியா எல்லாரும் முன்னாடி போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா?
அப்படியே நிக்கட்டுமா?
யார வேலை இருந்து கத்துறவன்
நிக்கட்டுமாண்ணே? அப்படியே
தம்பி அவனை கீழே தூக்கி போடுறது பின்னால. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சூரக்குண்டு அமர்நாத், ராமநாதபுரம் மாவட்டம் காடமங்கலம் முனுநீதி கலையரசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பிரசாத் மொபைல், கோட்டநத்தம்பட்டி சுப்பபாலார்.
3 சீட்டு 3 3 அந்த வருது.
மூன்றாவதாக முன்னிருக்கும் மறுப முன்னாள் அமைச்சர் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி, தாயாடி கோடை பதனக்குடி சிவசாமி உடையார். 3 மணியில் தெரியார். நான்காவதாக RSR காட்டுக்குடிய
விட்டுறேன், மாடுகளை விட்டுறேனே.
சக்கந்தி VK Pandi கோனாரா, கல்லாப்பேட்டை வைத்திய லிங்கமா, கழுகுப்பட்டி ஆண்டி அர்ச்சுனா.
தவமா
நிக்கட்டுமே அண்ணே, இடம் மாத்திரம் நிப்பாட்டிக்கிறேன்.
மாடு வருது சைடில். அதுக்கு அந்த வரும் ஃபுல்லாக பேரிக்காடு எதை அடிக்கணும்.
ஓட்டுறா மாட்டு அங்கிட்டு வைடா, அங்கிட்டு வைடா, போடுறா அங்கிட்டு. என் மாடு வந்துட்டு இருக்கா.
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் முதல் கோட்டநத்தம்பட்டி தில்லு சுப்பபாரா ஓட்டிருந்து தாரி சதியா. மூன்றாவது உள்ளிருத்தவன் முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வன் சத்தியமூர்த்தியா.
மெதுவானே மெதுவா
ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமியுடைய மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவது பெறுவதற்கு ஒக்கூரா, கல்லாப்பேட்டையா, கொலக்கட்டப்பட்டியா, காரப்படையா, மதகுப்பட்டியா, சூரக்குண்டையா,
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
நல்லா தான் வருது. நான் நல்லா தான் வருது. மூணு மாடு தனியா.
சட்டந்தியா, தெற்கு தெருவா, தேவகோட்டையா, மதுரைப்பட்டியா, காதநேரியா,
சும்மா ஏற்றி நிப்பாட்டேன்.
கள்ளிக்கூடமா, நெசியப்பட்டியா, தெற்கு தெருவா, கல்லுப்பட்டியா, குமாரப்பட்டியா, ஒன்றல்ல இரண்டல்ல
நிப்பாடிங்க நிப்பாடிங்க, மாடு போட்டுமே.
இருபத்தி பல்வேறு மூன்று.
நிக்கட்டே நிக்கட்டு நிக்கட்டா.
ஏன் இன்னும் கிடக்கு மாடு பின்னாடி.
மாடு அங்கிட்டு சேர்ந்துருச்சு. நிக்கட்டு நிக்கட்டு. பின்னாடி 5 மாடு கிடக்கு. நிக்கட்டு நிக்கட்டு நிக்கட்டு. போடுறேன் போடுறேன் போடுறேன்.
அந்த பையனை கொண்டு விட்டாங்க. போட்டு ஓட்ட போட்டோம் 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 ஓட்டு ஓட்டு.
போடு போடு போடு.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஓட்டுனேன், நாலாவது ஆயிடுச்சு, ஓட்டுனேன்.
பாருங்க, அங்க பாருங்க. மெதுவானே, அப்படியே மெதுவானே, மெதுவானே.
ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, 22 வண்டியார். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக இளைஞர்கள் இருக்கிறார். ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, 22.
தெரியுதா சவுந்தரபாண்டியனுக்கு? கரெக்டா சொல்லிட்டாரு நாலாவது ரிசல்ட்டை.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூர்வ கொண்ட அஜந்தா இரண்டாவதாக தேவகோட்டை கிருஷ்ணா பாபா. முன்னாள் அமைச்சர் பெரிய வழக்கு முன்னோட்டு வண்டி போன போன
ஆ ஆமாம், கொடி வரப்போ. இருங்க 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 இருங்க, இந்த இருங்க. மெதுவானே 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 மெதுவானே, போதுனே. மெதுவா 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 மெதுவா.
ஏ பாலா, ஆள் நிக்குது, கேட்டு பிடிச்சிக்கோ. ஆளு நன்னே இல்லையா?
அண்ணே வாணே வாணே, எனக்கு மறைக்குதுண்ணே சுத்தமா.
வெளியில ஒரு ஆள் பிடிக்க தம்பி. இந்த பத்து யாரா தம்பி?
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
ஒரு ஆள் மாட்டேன், ஒரு ஆள் மாட்டேன். போடுங்க, வேன் போடுங்க தம்பி. ஒரு ஆள் புறா, ஒரு ஆள் புறா. யாரா மூணாவது மாடு ரெண்டு பேரும் பிடிக்க தம்பி. ஒரு ஆள் புடி தள்ளிடு. போப்பா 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 போப்பா. ஆளை வேண்டாடுங்க. பழனி நாளை
ஏ பாத்துனே, மெதுவானே மெதுவானே.
ஆறு பெருசு ஆறு கீழே தள்ளி விடுங்க. இவருக்கு மல்லாக்க வந்துட்டு என்ன என்னடா தம்பி ஏண்டா அப்படி பண்ற?
அவரு கொடி
எல்லாரும் புரிஞ்சு நான் அப்புறம் கொடி தனித்தனி வாங்கலாம்.
வரட்டும்ண்ணே. வாணே வாணே வாணே.
எத்தனை வரியா? டே ஒரு ஆள் தான்டா,
ஏ விளைக்கிறேன் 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 விளைக்கிறேன்.
ஒரு ஆள் தான்.
வரல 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 வளைய மாட்டான்.
டே தம்பி கருப்பு சட்டை விளைக்க ஒரு ஆள், யாரா ஒரு ஆளு.
ஓகே, நான் ஒரு பக்கம் மாறினேன். அந்த மாடு வெட்டு, அந்த மாடு வெட்டு. இந்த மாடு இது தவட்டேன். ஏ இவரு இவனுண்ணே நெட்ல பிடிச்சிருங்க ஒருங்க. பாத்து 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 போகாத. அந்த மாடு வெட்டு.
ஏய் வழுக்குது வண்டி.
நீ பிரேக் நெட்ல போட்டு இருக்க. ரெண்டு மாடுமே ஒரு மாதிரியா பண்ணுவேன். ரெண்டுமே உள்ள போக முடியாது, உள்ள போக முடியாது. இரு, ரெண்டு ஒரு மாதிரி அகட்டிக்கிட்டே இருக்கு. இப்போ மாறினேன், இப்போ மாறினேன், இப்போ மாறினேன்.
ஏய் நீ அண்ணியா அண்ணியா. ஏ இந்த மாட்டை பாரு, இந்த மாட்டை வாடா. என்ன கேட்டு மாடு
போனேன், இப்போ போனேன். யாரோ கொடியை பிடிச்சி போயிருக்காங்க.
யார் ரெண்டாவது வரிசையா கிடக்கு,
ஏனே வரிசையா கிடக்கு.
வரிசையா கிடக்கு. ஏய் புடிச்ச மாதிரி போய்க்கிருந்தாங்க. அவன் வா அங்கனே
ரைட்ல வச்சுக்க, ரைட்ல ஒரு கூடர் வேறு வராப்ல.
யாராச்சே ஓட்டு அங்கனே ஓட்டு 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 மாடு போது ஓட்டு.
ஆறு வரிசையில இதுல.
ஆறு பேர் என்ன ஒரு மாதிரி இலையுது. இந்த நந்தனை போயிடுச்சு வெளியில. நந்தன் என்ன வெளியில வெளியில போய் வருதுன்னு. இங்க முன்னாடி ரிசல்ட் மாறிச்சுனே.
போட்டேன் போட்டேன். ஆமா ஆமா, முன்னாடி முன்னாடி நல்லா ஓட்டா இருக்கு. அப்படியே போட்டேன் போட்டேன்.
ஏய்
பொத்துரு பொத்துரு. அடே அடே அடே, கொஞ்சம் வலிக்கிறேன்.
ஏ தம்பி மாட்டுல சேர்த்துடா முய்யா.
போடுனே போடுனே அண்ணே, எங்கிட்ட ஒரு பக்கம் மாறினேன் மாறினேன் மாறினேன்.
ஏ முய்யா மாட்டுல சேர்த்துனா ஓடி போயிடும், மாட்டுல சேர்த்துனா ஓடிடும். மாட்டுல மட்டும் சேர்த்துரு.
போடுனே போடுனே. லெஃப்ட்ல மாறினேன், லெஃப்ட்ல மாறி போனேன், லெஃப்ட்ல மாறி போனேன்.
ஏ
ஏழா போட்டு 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 7 வண்டி போடு. 6 8 7 போட்டு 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 முன்னாடி போட்டு.
ஏழாவது
கடுமையான போராட்டத்திற்கு
அமௌண்ட்டு குறையுதுண்ணே. அமௌண்ட்டு லைட் லைட்டாக குறையுது.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகனரை சேர்ந்த எஸ்.ஆர்.
நம்ம தானே லைட் லைட்டாக குறைஞ்சிட்டே இருக்கு மாடு.
கார்த்திக் அகிலார்.
இது நல்லா தானே ஒரு அட்வான்ஸாக எடுக்கலாம்.
தொட்டியில முனியாண்டி சாமிதனை ஓட்டி வருகிற சாரதி நிலவு. நீ ரெண்டு பேரையும் சட்டை முதல்ல மறந்துடும். போடுப்பா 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 விடுப்பு பாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தி ஓட்டி வருகிற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிகாலார்.
பின்னாடி ஓட்டு நல்லா இருக்கு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சூரக்குண்ட அமர்நாத். பெண் போட்பா பெண் போட்பா. முதலாவதாக சூரக்குண்ட அமர்நாத், இரண்டாவதாக பதனக்குட்டியார், மூன்றாவதாக தேவகோட்டார். ஓட்டுனா இதுலயா ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பாகநேரி எஸ்.ஆர். கார்த்திக் கைலா செட்டிகுளம் முனியாண்டி சாமிநாதர். போடுப்பா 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 வேண்போட்டா. முதல் பரிசு பெரு தம்பி பைக் வாங்க பைக் வாங்க.
ஐயா ஓரமானுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி சிவசாமி உடையார், முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூர் சத்தியமூர்த்தியுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சார் ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை. தம்பி அந்த 3 பேர் மைக் முதல்ல இருக்காங்க. 3 பேர் வந்துருங்க, 3 பைக் இங்கிட்ட வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை பிரசாத் மொபாய் வேண்முதுவா கோட்டனத்தம்பட்டி சுப்பபாலார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சூரக்குண்டு அமர்நாத், காடமங்கலம் மனு நீதி கலையரசார். நான்காவதாக பாகநேரி எஸ்.ஆர். கார்த்திக் அகிலார். ஒன்றல்ல இரண்டல்ல 22 வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? வீடு கொஞ்சம் வாங்க தம்பி. முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரமுடைய பிறந்தநாள் விழா பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தான்பட்டி மணி காளையா, திருவரந்தாவையில் சதீசா, தெற்குப்பட்டி கணேசனா. கடுமையான போராட்டம்.
ஐயா பார்த்து அண்ணே அப்படியே ஓரமா நிப்பாடுங்க.
மீண்டும் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் மேல செல்வனூர் சத்தியமூர்த்தியா பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக.
நிப்பாண்ணே நிப்பாண்ணே நிப்பாண்ணே. மறுபடியும் எழுகிட்ட போய் பிடிச்சிருவோம். நிக்கெட் நிக்கெட் நிக்கெட்ட.
இரண்டாவதாக தேவகோட்டை பிரசாத் மொபாய், கோட்டனத்தம்பட்டி சுப்பபாலர்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கோடமங்கலம் சூரக்கொண்ட அமர்நாத்.
முன்னாடி எடுத்தோடனே அப்படியே முன்னாடி போயிடும்.
மூன்றாவது நான்காவது பரிசு பெறுவதற்கு 40 நாசமா போன பைக்கு. நான்காவது பரிசு பெறுவதற்கு பாகனூர் கைலா.
4 5 6.
ஏழாவது வருது.
ஆமாம் 4 5. மெதுவா மெதுவா மெதுவா. 4 5 6 7. ஓகே போட்டேன் போட்டேன் போட்டேன். முன்னாடி போனேன் முன்னாடி போனேன். அந்த மாதிரி போட்டேன் போட்டேன் போட்டேன். முன்னாடி போங்க முன்னாடி போங்க. மாடு பிரிய போகுதுண்ணே.
ரெண்டு பேர் வண்டியில ஏறு, ரெண்டு பேர் வண்டியில ஏறு, ரெண்டு பேர் வண்டியில ஏறு.
பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் வடநம்பர் சிறந்தாண்டி விடையா. இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை மூன்றாவது பெறுவதற்கு மூன்றாவது மதுரை மாவட்டம் தேவகோட்டை அமர்நாத்.
அந்த குத்தம் சாப்பிட சூப்பரா
நான்காவது
அவரா? ஆமாம் சின்ன ஆதி.
கார்த்திக் அகிலனா கடுமையான படம்.
அண்ணே விலகுண்ணே, பின்னாடி பாருண்ணே. பின்னாடி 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 மாடு வந்து சேர்ந்துருச்சுண்ணே. பின்னாடி பாருண்ணே. போடுறேன் முன்னாடி போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்.
சரியான
லேசாக
முன்னாடி வாங்க.
போட்டோம் போட்டோம் முன்னாடி போயிடுறேன். வலது வலது வலது.
முன்னாள் அமைச்சர் மேல செல்லணும் சத்தியமூர்த்தி
<laughs>
ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். மூன்று பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்.
ஏய்
ஆகா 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 போச்சுடா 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 சதீஷ்.
போச்சே.
போடுப்பா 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 வேறுபாடா.
ஓய் ஓய்
முதல் பரிசு பெறுவதற்கு போடுப்பா வேறுபாடா.
ஏய் அண்ணே மாடுனே விளையினே எதுலனே போற?
ராமநாதபுரம் மாவட்ட பதனக்குடி சிவசாமி உடையார். தம்பி ரெண்டாம் மாடு முன்னாடி ஒரு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு போடுப்பா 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 வேறுபாடா. முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் பதனக்குடி
நல்லா வந்துட்டு
கீழே விழுந்துச்சு, கீழே கீழே விழுந்துச்சு.
சிவசாமி உடையார். முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா.
வலத்து காலை வலிக்கி விட்டு கீழே விழுந்துச்சு. விழுந்தவொடனே அப்படியே எந்திரிச்சு உள்ள போயிருச்சு.
எல்லாம் பண்ணுதையா? வேன்மதியா வேன்மதியா வேன்மதியா.
பாவம் சே நல்லா வந்து.
முதல் பரிசு பெறுவதற்கு பதனக்குடி சிவசாமி உடையார்.
ஏ இதை பாரு, இதை பாருங்க, இதை பாருங்க. ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே விட்டுறாதனே விட்டுறாதனே. போச்சுனே போச்சுனே போச்சுனே. இப்போ பாருண்ணே அந்த அடி
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சூரக்குண்டு அமர்நாத்.
எங்க முறிஞ்சு போச்சுனே. இதுவும் போதும் இதுவும் போதும் இதுவும்.
முதலாவதாக போச்சுரா, அதுவும் போச்சுரா, அதுவும் போச்சுரா.
அண்ணே நிப்பாண்ணே நிப்பாண்ணே. ஐயோ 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 ஐயோ
ஐயா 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 ஐயா.
அண்ணே பேசாம இருந்தேன்.
வேன் போட்டுமே வேன் போட்டுமே வேன் போட்டு. மெதுவா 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 இருந்தேன்.
அண்ணே மெதுவானே
ஒன்றில் இரண்டுல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேன்மெதுவா வேன் மெதுவா மெதுவா.
மெதுவானே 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 அண்ணே மெதுவானே.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்த பட்டியா போடுதா, கோட்டநத்த பட்டியா தஞ்சாவூரா பாகநேரியா போடுதா போடுதா.
மூணு மாடு கலியா?
மொதல் வந்த மூணு மாடுமே, மொதல் வந்த மூணு மாடுமே காலி.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக
4 5 6
போடுனே போடுனே.
கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா.
இது 4 5 6 வந்தது.
7 வந்துருச்சா?
இரண்டாவதாக தஞ்சாவூர். உள்ளோட்டு வண்டியில ஓட்டல் உள்ளோட்டி மாடு சைடுல வரும்போது வரத்து அடிக்கிறீங்கப்பா. மணி உள்ளோட்டி இந்த உள்ளோட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா.
போடுனே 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 அண்ணே போடுனே போடுனே போடுனே.
இரண்டாவதாக தஞ்சாவூர் அம்மன் பேட்டா.
ஏ பஸ்ஸுனே பஸ்ஸுனே
மூன்றாவது ஒன்று மாடு பாகநேரி கார்த்திக் கையிலார். போடுப்பா போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. இரண்டாவதாக தஞ்சாவூர்.
போனே
இரண்டாவது உள்ளோட்டு வண்டியில இருப்பா. ரெண்டு உள்ளோட்டு வண்டியில இரு. வரசு அடிக்கிறீங்க.
போடுங்க போடுங்க. போடங்கி இருக்கு போடங்கி இருக்கு. போட்டேன் போட்டேன் போட்டேன்.
முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி, இரண்டாவதாக தஞ்சாவூர், மூன்றாவதாக பாகனேரி. வேணும் பாட்டு வேணும் பாட்டு வேணும் பாட்டு. ஆட்டுக்குள்ள ஆட்டுக்குள்ள வீடு பாபு தேவா. பாண்டிப்புக்கு நாலு வினோத் பாகநேரி. எல்லாரும் பெரிய கொடுத்துருங்கப்பா. ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. பழனி 5, ஐயப்ப காப்படி நட்டா. பழனி பழனி ஒரே
அஞ்சுனே அஞ்சுனே.
பழனி ஒரே
அண்ணே கொண்டு போய் விடுறேன். அண்ணே அண்ணே மாடு வருதுண்ணே, கொண்டு போய் விடுறேன். மாடு வருதுண்ணே, கொண்டு போய் விடுறேன், கொண்டு போய் விடுறேன்.
மாடு வண்டியா, மாடு வந்து, மாடு வண்டியா.
ஏ பாம்பு வாடா.
அதே ஆறு, அதே ஆறு, அதே விடைபெறு, அதே விடைபெறு. தம்பி சண்டை விடக்கூடாது, தம்பி யாரும் சண்டை விடக்கூடாது. ஐயா அதே ஆறு விடைபெறும் தம்பி.
ஏய்
கமிட்டியில சொல்லுங்கப்பா தம்பி, கமிட்டியில சொல்லுங்க, என்னன்னு பாத்துக்கிறோம்.
அண்ணே அம்மான்பேட்டை விஜி.
நம்ம வேணாம் ஓர அடிக்கிறேன், வேணாம் ஓர அடிக்கிறேன்.
ரெண்டாவது அதுலயே இந்து, மூணாவது நிலவு.
நம்ம வேற நல்லா ஓர அடிக்கிறேன், நல்லா மேலே அடிக்கிறேன். அதே போக்குவரத்து கெடுதல் இல்லாம வேணாம், நல்லா மேலே ஏற்ற மாட்டேன். ரைட், அப்படின்னு படிக்கிறேன். மற்ற வண்டியில போடுங்க. அதே போக்குவரத்து கெடுதல் இல்லாம மற்ற ஆள் தள்ளுங்கப்பா, மற்ற ஆள் தள்ளிக்கிறீங்க, போக்குவரத்து கெடுதல் பண்ணுவீங்க.